இரண்டாம் குத்து படத்தினால தான் எனக்கு தமிழ் சினிமாவை என்னை ஒதுக்கிச்சு நிறைய பேர் பேசினாங்க.
ஓகே.
நீ அந்த படத்தை சாய்ஸ் நீ எடுத்துடக்கூடாது, அது அது என்ன மாதிரி படம் அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புனிதர்கள் என்னை வந்து இது பண்ணாங்க, சபிச்சாங்க. நீ தமிழ் சினிமாவோட உனக்குன்னு ஒரு இடம் கொடுத்துச்சு, நீ அதை கெடுத்துக்கிட்ட அப்படின்னு. நான் கூட உண்மையில குற்ற உணர்ச்சிலாம் வந்துச்சு.
ஒரிஜினல் டிராஃபிக் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து என் பக்கத்தில் வந்து நின்று எனக்கு ஒரு சல்யூட் பண்ணார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் தான் உண்மையான அதிகாரி, நான் சினிமாவுக்காக இந்த கெட்டப் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பேசாமல் திரும்ப போயிட்டார். போன பின்னாடி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜீப்பில் வந்து எல்லாம் கேமரா கேமரா எல்லாம் அள்ளிட்டாங்க.
நிறைய தரவுகள் தேடணும், நிறைய உண்மை சம்பவங்கள், அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள், இதெல்லாம் தேடி அதிலிருந்து உருவான திரைக்கதையில் உருவானது தான் ராபர்.
மகாராஜா படத்தில் ஒரு ரோல் ஒன்று சொல்லியிருந்தாங்க. டேரக்டர்கிட்ட பேசணும், டேரக்டர் தரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ரோலை வந்து டேனி பண்ண வேணான்னு அண்ணன் தான் ஸ்டாப் பண்ணுது. யார்? சேதன் தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இல்லை டேனி அந்த ரோலுக்கு கொடுக்காதீங்க, அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஹாய் ஹலோ maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் யாருன்னு பாத்தீங்கன்னா ராபர் திரைப்படத்துல ஒரு நாலு அழகான கெஸ்ட் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் பெரிய வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா. நீ என்ன நாலு நாலு கெஸ்டா?
நல்லா இருக்கும். நாலு அழகான கெஸ்ட்.
Oh wow, what a man. Okay,
இல்லடா, நான் வந்து எல்லாருக்குமே நேத்து கூட சமீபத்துல ஒரு இன்டர்வியூ போகும்போது கூட எல்லாம் பாய்ஸ் கேங் மாதிரி மாதிரி இருந்தாங்க.
இதே போய் தான் சொன்னியா? ஓகே,
ஏதாவது பொண்ணு வந்து ஆங்கர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவான்ற ஒரு டாக் வந்து சோசியல் மீடியால நிறைய போயிடுச்சு.
புரியுது புரியுது புரியுது.
பசங்க இருக்கும்போது நம்ம பசங்களையும் நம்ம வந்து அழகா இருக்கிறாங்கன்னு ஒரு மென்ஷன் பண்ணி ஆரம்பிக்கும் போது அது வேற மாதிரி கன்வே இருக்குது.
ம், வாவ் வாவ்.
அது ரொம்ப பயமா இருக்குது இந்த மாதிரி கன்வே ஆகும்போது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நாலு பேருமே ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ராபர் மாதிரி ஒரு அழகான திரைப்படத்தை வந்து மேக் பண்ணிருக்கீங்க. நம்மளோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. இதனால எக்ஸ்பெக்டிங் அந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் ப்ரோ உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். இந்த படம் நிறைய விஷயங்கள் ஸ்டில்ஸ் பார்க்கும்போது, போஸ்டர்ஸ் பார்க்கும்போது நிறைய விஷயம் சொல்ல வருது அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கும். இதையும் தாண்டி ஒரு கதை எழுதணுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ராபர்ன்ற ஒரு டைட்டில் ஒன்று வச்சிருக்கீங்க. இந்த கதைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, இந்த மாதிரி கேரக்டரைசேஷன் இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல. அந்த ஒன்லைன் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
இல்லை, இது வந்து டைரெக்டாக நான் பண்ண ஸ்டோரி வந்து அனந்தகிருஷ்ணன் சார், மெட்ரோ டைரக்டர், அவங்களோட ஸ்டோரி ஐடியாஸ் எல்லாம்.
ஆ
ஸோ அவங்க ஸ்டோரிஸ் ஒரு ஒரு ஒன்லைன் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஒன்லைன் சொன்னாங்க, இந்த கதையோட ஒரு ஒன்லைன் சொன்னாங்க, இந்த மாதிரி நீ தாண்டா பண்ண போகிற அப்படின்னாங்க. ஓ ஓகே சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்ன உடனே அப்போ அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதும்போது அதுக்கு என்னென்ன தரவுகள் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது உண்மை சம்பவங்களை நிறைய தேட ஆரம்பித்தோம். ஏன்னா வெறும் இது கதையாக மட்டும் இல்லாமல் ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம வந்து எவ்வளோக்குள்ள நேர்த்தியாக காமிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக பண்ணிவிட்டு நிறைய தரவுகள் தேடணும், நிறைய உண்மை சம்பவங்கள், அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள், இதெல்லாம் தேடி அதிலிருந்து உருவான திரைக்கதையில் உருவானது தான் ராபர்.
ஓகே, ரொம்ப அழகா வந்திருக்கா? எப்படி வந்திருக்குது?
அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக மக்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம்.
ஓகே,
நீங்கள் பார்த்துட்டு சொல்லணும்.
கண்டிப்பா டெஃபினட்டா. அண்ணா உண்மையில உங்களோட ஜேர்னிலாம் எடுத்து பார்க்கும்போது டெலிவிஷன்ல இருந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் சினிமா வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் போராடிட்டு இருக்கீங்க மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ
இந்த படம் ராபர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்களோட கேரக்டர் படத்துக்கு?
ஆ எனக்கு பாண்டி கதை சொன்னாங்க.
ஓகே
மெட்ரோ டீம்னு சொல்ல உடனே அதில் ஒரு ஒரு அட்ராக்ஷன் வந்துருச்சு நமக்கு. அதுக்கப்புறமா கதையை கேட்கும்பொழுது ஓகே, இன்றைக்கி என்றைக்குமே ஃபேட் ஆகாத ஒரு ஜானர் இது, க்ரைம் த்ரில்லரு. ஸோ எந்த டைம்லேயும் ஒர்க் அவுட் ஆகும் இது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஜானராக பிடிச்சிருச்சு எனக்கு. இந்த வில்லனாக பண்ணணும் ஆசை ரொம்ப நாளாக. சரி சான்ஸ் கொடுத்தாங்க யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ம் சிறப்பாக ம் ஆமாம்.
ஓகே, பயங்கரம் பயங்கரம். கண்டிப்பா. சார், உங்களோட படங்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்ல இருந்து ஒரு லீட் கேரக்டர் வரைக்கும் மெயின்டைன் பண்றதுன்னு ஒரு விஷயம் ஒரு இருக்கும், சப்போர்ட்டிங்கா இருக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அண்ட் இந்த படம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிச்சு, எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ராபர் பாண்டி என்னுடைய பேர்லேயே ஒரு இயக்குனர்.
கண்டிப்பா.
அவர் என்கிட்ட வீட்டில் வந்து கதை சொல்லும்போது நான் ஃபஸ்ட்டு போலீஸாக நடிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் குறைஞ்சிட்டு, ஏன்னா எல்லா படங்கள்லேயுமே நிறையா போலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு கொஞ்சம் மறுப்பு சொல்கிற மாதிரி பேசினேன். பாண்டி என்ன பண்ணாப்புல, இல்லைன்னா நீங்கள் கதையை கேளுங்க, மாறுபட்ட போலீஸாக இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் இருந்தேன். அவர் அவர் கதையை சொல்லும் போது பார்த்தா நிச்சயமாக இது வரைக்கும் எல்லா படத்துலேயும் வந்து ஒரு ரஃப் அண்ட் டைப்பு முறைக்கிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் ஒரு வித்தியாசமாக அந்த போலீஸ் கேரக்டர் வந்து அத்தியாவசியமான ஒரு கேரக்டராக தோணுச்சு அந்த இடத்துக்கு.
ஓகே
சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு அப்படி தான் பண்ணது இந்த திரைப்படம்.
ஓகே, சிறப்பு. நிறைய படங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த போலீஸ் கேரக்டர்னு ஒரு விஷயம் சொல்லும்போது சில பேருக்குலாம் இந்த இந்த சார் வந்து இந்த கேரக்டர் போனா, சில ஆக்டர்ஸ் இந்த கேரக்டர் போனா இந்த அவங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலர் கேரக்டர், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போலீஸ் கேரக்டர் எடுத்து கூட நீங்களும் நிறைய படங்களை போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கீங்கிற போது இந்த போலீஸ் கேரக்டர் பண்ணும்போது உங்களுக்குன்னு ஒரு அனுபவம் ஒண்ணு உங்களுக்கு இருந்திருக்கும், அது என்னவா இருந்துச்சு?
போலீஸ் கேரக்டர் பண்ணும்போது நான் முதல் முதல்ல போலீஸ் பண்ண வந்து ஷார்ட் ஃபிலிம் தான், குறும்படம் தர்மம், நாளை இயக்குனருக்கு பண்ணேன். அஸ்வின் மண்டேலா எடுத்தார் அஸ்வின்.
ஆ
அதில் டிராஃபிக் போலீஸாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் குரோம்பேட்டை பிரிட்ஜு கீழே தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரிஜினல் டிராஃபிக் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து என் பக்கத்தில் வந்து நின்று எனக்கு ஒரு சல்யூட் பண்ணார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் தான் உண்மையான அதிகாரி, நான் சினிமாவுக்காக இந்த கெட்டப் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒன்றுமே பேசாமல் திரும்ப போயிட்டார். போன பின்னாடி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஜீப்பில் வந்து எல்லாம் கேமரா கேமரா எல்லாம் அள்ளிட்டாங்க, எடுத்துட்டாங்க.
ஓகே
எடுத்துட்டு அவர் என்ன பண்ணார்னா, நான் ஒரு போலீஸ் அதிகாரி, நானே ஏமாற ஏமாந்துருக்கேன் அவனை பார்த்து. அப்போ பொதுமக்கள் நிறைய ஏமாற வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நான் அந்த அதே கெ கெட்டப்பில் நான் பைக்கை பண்ணிட்டு வசூல் பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு அவர் பாதிச்சிருந்துருக்கு அப்படின்னா. அப்புறம் நான் அவர்கிட்ட போய் பேசினேன், இந்த மாதிரி ஐயா இவங்க எல்லாம் மாணவர்கள், இவங்க ப்ராஜெக்ட் ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. என் பையன் கூட படிக்கிற மாணவர்கள், நான் நடிகன் கிடையாது, அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்காக நடித்து கொடுக்க வந்திருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி தவறு, உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்காமல் எடுத்துட்டோன்னு சொல்கிறது எங்கள் தவறு தான். நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட பர்மிஷன் லெட்டர் காட்டிட்டு முறைப்படி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் அன்பா, அதாவது போலீஸில் எப்படி பேசணுங்கிறது எனக்கு நல்ல அனுபவம். ஏன்னா நான் ஃபோட்டோகிராஃபர், ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கும் போது அரும்பாக்கத்தில் எம்எம்டிஏ காலனியில் இருக்கும்போது அந்த ஸ்டேஷன் ஃபோட்டோகிராஃபர் நான் தான்.
ஓகே
போலீஸ்கிட்ட வந்து போலீஸ் அணுகுமுறையில் வந்து ஐயாங்கிற வார்த்தை வந்து போலீஸ்காரர்கள் மட்டும்தான் அதிகம், அவங்க அதிக மேலதிகாரி ஐயான்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கவங்களை ஐயான்னு சொல்லுவாங்க. அந்த ஐயாங்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்துறது. சரி, எனக்கு அங்கே அனுபவத்தில் அந்த ஐயாங்கிற வார்த்தை பயன்படுத்தினோடனே அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்துருச்சு. சரி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் சீன்லாம் முடிச்சிட்டோம், க்ளோஸ்அப் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வேறு இடத்துல சீட் பண்ணி அந்த க்ளோஸ்அப் எடுத்தோம். அதுக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிது.
ஓகே
அப்போ நான் டிராஃபிக் போலீஸுக்கு ஆப்ட் ஆகிட்டேங்கிறது எல்லாருக்குமே, அதாவது போலீஸ்க்கு இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்திட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் போலீஸ் படம் தான். ராஜாராணியே அதை பார்த்து தான் எனக்கு வந்தது. ராஜாராணியே அந்த குறும்படம் பார்த்து தான் எனக்கு அட்லி தம்பி கொடுத்தாரு. இப்போ ராஜாராணிலேயே அந்த போலீஸ் வந்து வந்து அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லுன்னொன்னே போலீஸ்னால் அவரை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் பாண்டி ஆகிட்டேன்.
ஓகே, அது மாதிரி போலீஸ் பாண்டியன்ற மாதிரி ஆயிடுச்சு. சிறப்பு சிறப்பு.
அப்படியே பெ பெயர் வச்சிருவாங்கன்னு பயத்தில் தான் ராஜாராணி பாண்டியன்னு மாற்றினேன்.
ஓகே
டக்குனு போலீஸ் பாண்டியை கூப்பிடி அப்படின்னா நான் ஆயிடுவேன்ல, அதனால் ராஜாராணி பாண்டியன்னு மாற்றிக்கிட்டேன்.
ஓகே, சிறப்பு சிறப்பு. இது பெரிய விஷயம். அதாவது தமிழ் சினிமால நம்ம ஒரு ஒரு படம் பண்றோம், அந்த படத்துல ஒரு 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 கேரக்டரா நம்ம எடுத்து மக்களுக்கு வெளியே தெரிய வரோன்றது. இந்த படம் ராபர்ன்ற படம் உங்களுக்கு எந்த மாதிரி அமைஞ்சிச்சு?
ஃபஸ்ட்டு மெட்ரோ டைரக்டர் ஆனந்தரனுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது வந்து எனக்காகவும் பாண்டி ப்ரோவுக்காகவும் ஸ்பெஷலாக எழுதப்பட்ட கதை தான் ராபர்.
ஓகே,
அவரோட கோ டைரக்டர் தான் பாண்டி. நான் வந்து ஏற்கனவே மெட்ரோவில் என்னை வந்து மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு என்னை தெரிய வச்சார்.
கண்டிப்பா.
ஆனந்தனனுக்கு வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதான் அது மூலியமாக தான் சரி ஒரு ஒரு இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோ முடிச்சதுக்கப்புறம் கோடியில் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டார் ஆனந்தண்ணன்.
ஓகே
அங்கே டிஸ்கஷனில் அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தான் சரி இன்னொரு படம் ஒன்று பண்ணலாம் சத்யான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் கூட அவர் தான் டேரக்ட் பண்ண போகிறாருன்னு நினச்சிட்டு அப்புறம் அந்த டைம் அவர் பிஸியாக இருந்ததுனால என்னோட என்னோடய அசிஸ்டன்ட் எடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி தான் பாண்டியை இன்ட்ரோ பண்ணி வச்சார். எனக்கு மெட்ரோவில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, மெட்ரோவில் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஓகே
மெயினாக வந்து கோடியில் ஒன்று ஃபுல்லாக அவர் தான் மெட்ரோவில் அசிஸ்டண்ட்டாக இருந்தார். இந்த கோடியில் வந்து கோ டேரக்டராக வந்தார். அவர் வச்சு ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவரை ப்ரொடக்ஷன் கம்பெனி இது பண்ணி அவங்க பேனரில் தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு லைவான ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வாய்ப்பு வந்துச்சு எனக்கு. ஸோ ஆனந்த் எனக்கு வந்து ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா ரொம்ப அழகா சொன்னீங்க. யாருக்கு எந்த இடத்துல கரெக்டா விஷயத்தை பதிவு பண்ணணும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. மெட்ரோ படத்துல ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம்
தமிழ் சினிமா வரோம், மெட்ரோ மாதிரி ஒரு படம் பண்றோம், மக்கள் மத்தியில நம்ம எல்லாருக்கும் வெளியே தெரியணுன்ற விஷயம் போது அந்த படம் ரிலீஸ் ஆகி அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம் உங்களுக்குள்ள கத்துக்கிட்டீங்க?
நல்ல கேரக்டர் பண்ணணுன்னு கொஞ்சம் கற்றுக்கிட்டேன்.
ஓகே
எது கொடுத்தாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக பாலுமகேந்திரா சாரோட ஸ்டூடெண்ட்டு நான்.
ஓகே
ஆமாம், நான் பதினஞ்சு பதினாறு வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன்.
ஓகே
ஆமாம், அதனால் ஃபஸ்ட்டு படம் பண்ணேன் நான் யமுனான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன்.
ம்
யாருக்கும் தெரியாது, சரியாக போகல மூவி.
ஓகே
அப்புறமேட்டு தான் எனக்கு மெட்ரோ படம் வாய்ப்பு வந்துச்சு. ஆடிஷன் போய் செலக்ட் பண்ணி அதுலேருந்து அந்த வாய்ப்பு வந்துச்சு. நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டாங்க. இதான் சினிமா. சார்கிட்ட பாலுமகேந்திரா சார்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஒரு மெயினாக வந்து அது அது ஒரு சினிமா பட்டறையில் நான் வந்து ஒரு கிளாஸ் லேர்ன் பண்ணேன். வெளியில் அவுட்டோர்லாம் பெருசாக நான் வரல. அது மெட்ரோவில் தான் நிறைய விஷயம் நான் வந்து கற்றுக்கிட்டேன்.
ஓகே
அது வந்து ராபர் நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு.
சிறப்பு.
அதனால்
ரனினா, நிறைய விஷயங்கள் நீங்க நடிச்ச படங்களா இருக்கட்டும், இந்த படங்களா இருக்கட்டும் சரி, இந்த படம் நம்ம பண்ணிட்டோம், இந்த படம் ஒருவேளை நம்ம பண்ணாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த மாதிரி ஏதாவது படம் பண்ணி ரிக்ரெட் பண்ணி ஃபீல் பண்ணிருக்கீங்களா உங்களுக்குள்ள?
ஆமாம். ம் உனக்கே தெரியும், அவன் எல்லாம் படத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தா கரெக்டாக கேட்குறாப்ல. கேட்டேன்.
இல்ல இல்ல, ஜோக்ஸ் அப்பார்ட் தாண்டி ஏதோ இந்த படம் பேருன்னு சொல்ல வேணாம்.
இல்லை, அதான் அந்த இந்த சொல்கிறதுக்கு எனக்கு இரண்டாம் குத்து படத்தினால தான் எனக்கு தமிழ் சினிமாவே என்னை ஒதுக்கிச்சு நிறைய பேர் பேசினாங்க.
ஓகே
நீ அந்த படத்தை சாய்ஸ் நீ எடுத்துடக்கூடாது, அது அது என்ன மாதிரி படம் அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புனிதர்கள் என்னை வந்து இது பண்ணாங்க, சபிச்சாங்க. நீ தமிழ் சினிமாவோட உனக்குன்னு ஒரு இடம் கொடுத்துச்சு, நீ அதை கெடுத்துக்கிட்ட அப்படின்னு. நான் கூட உண்மையில குற்ற உணர்ச்சிலாம் வந்துச்சு, ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ. அப்புறம் தான் யோசித்தேன், நம்ம அந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யாரையும் ரஜினி சார் கூட நடிக்க கூப்பிடல, அஜித் ஐயா கூட நடிக்க கூப்பிடல, விஜய்க்கு தளபதி விஜய் கூட நம்ம யாரும் நடிக்க கூப்பிடலையே, அப்போது நம்ம சாய்ஸ் தப்பாக இல்லையே, கூப்பிடாதது அவங்க இஷ்டம். இப்போ நம்ம பண்ணிட்டோன்றது ஒரு ஒரு பெரிய இவ்வளோ ஏன் பேசுகிறோம் நம்ம இதுலேயே பாருங்களேன். இப்போ நம்ம நான் ஒரு படம் நடிக்கிறேன் ஒரு கம்பெனியில், அந்த கம் அந்த படம் செம்ம ஹிட்டு கம்பெனிக்கே. அந்த கம்பெனியில் இருக்க ப்ரொடியூசர் வந்து சொல்கிறாங்க அந்த மாதிரி, ஏன் டேனி இந்த மாதிரி படம்லாம் பண்ணுறாரு, நாளை பின்ன அவர் எப்படி நம்ம வச்சு நம்ம ப்ராஜெக்டில் படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்போயாவது பண்ணீங்களா? பட் அதே கம்பெனி இதை விட டமாயாக ஒரு படம் வேறு பேனரில் விட்றாங்க.
ஓகே
அப்போ என்ன உங்களுக்கு பண்ணும்போது சினிமா வந்து வியாபாரமாக இருக்குது, நடிகை நடிச்சிட்டா அது பெரிய பாவ செயல்முறை ஆக்கி விட்ருவாங்க.
ஓகே
ஸோ புரிஞ்சுக்கணும், ரைட்டு ஓகே, இது சொல்கிறவங்க எதாவது சொல்கிற காரணம் தானே மேட்ரு, ஏதாவது ஒன்று சொல்லி இவனை தட்டி விட்றதுக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே சொல்லிட்டு போக முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்க பார்க்கலையா அந்த படத்தை, இவங்க பார்க்கலையா, ஐயா பார்க்கலையா, இவங்க எல்லாருக்குமே தெரியுதானே போகுது. நான் என்ன வீட்டுக்கு மறைச்சின்னு ஏதாவது போய் பண்ண போகிறோமா? இல்லை இல்லை, சினிமா எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. அன்னைக்கு கோவிட் டைமில் எந்த படமே வரல, யாரும் கூப்பிடவும் இல்லை. நம்மளும் எவ்வளோ பேர் டேரக்டர்லாம் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு டேரக்டர் ஆஃபீஸ் போய் பார்ப்போம், அங்கே நடக்கிற ட்ராமாலாம் ஒரு பெரிய எபிசோடே கிடைக்கும் எனக்கு. புக்கு போட்டு எழுதலாம், அவ்வளோ டமாஸ் நடக்கும் உள்ள ஒவ்வொருத்தருக்கும்.
ஒரு டிவி சீரீஸாவே பண்ணலாம்.
ஐயோயோ அன்றைக்கி தான் பிறந்த குழந்தைய பார்த்த மாதிரிலாம் சர்ப்ரைஸ் பார்ப்பாங்க, அவரா நீங்கள் அப்படின்னுவாங்க. எப்பா போன வாரம் தான் மீட் பண்ணோம் ஒரு பொது மேடையில், அவ்வளோ பேசணும், இப்போ வந்து அவரா நீங்கன்னு கேட்டிங்களா? அந்த மாதிரி நிறைய எபிசோட் நடந்தது லைஃப்பில். சரி ஓகே ரைட்டு, இதுவும் சினிமா தானே, கடந்து போகட்டும்னு சொல்லி ஜாலியாக அடிச்சு விட்டு வந்துட்டோம். பட் அதுக்கப்புறம் அதை நான் ரிக்ரெட்னு ஃபீல் பண்ணுறதை விட அது ஒரு அனுபவமாக எடுத்து நான் அடுத்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
எதுக்கு திருப்பி இன்னொரு அந்த மாதிரி படம் பண்ணி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் பேசுறதுக்கு, சும்மா இருக்க வாய் தான் நான் பேசின்னு இருக்குமேன்னு சொல்லி எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நம்ம வெயிட் பண்ணியே பண்ணுவோம், ஏதோ கிடைக்குது வாங்கி பண்ணுறதை விட சினிமா தாண்டி நமக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிட்டு நம்ம வெயிட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு நினச்சது தான் பாண்டியோட இந்த ராபர் படமே. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் வில்லன் மாதிரி, ஒரு நான் வில்லன் ஆக்சுவலி இந்த படத்தில் டார்க் தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி படம் பண்ண ரொம்ப நாள் ஆசை எனக்கு. சரி கிடச்சிருச்சு பண்ணுவோம், இதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிற மாதிரி தைரியமாக இறங்கி பண்ணது.
அழகான வார்த்தை கூட பயன்படுத்தினேன், ரிக்ரெட் பண்ணல, அனுபவமா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களோட படங்கள் எடுத்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மே மோஸ்ட் ஃபேவரட்டான படம் வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் அப்படிங்கிற ஒரு படம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சேதுண்ணா கூட வந்து அந்த படம் நடிக்கும்போது அந்த படம் பார்ட் டூ எப்போ வரும், பார்ட் டூ எப்போ வரும் தான் எங்களோட பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் நாங்கெல்லாம் டிவியில பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். ஒரு ஜாலியான படம், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம அந்த படத்தை வந்து நாங்க பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் ரொம்ப ஃபுல்ஃபில் ஆச்சு.
ம்
அந்த படத்துல ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரிசல்ட் ஒண்ணு உங்களுக்கு வந்திருக்கும்ல, அது என்னவா இருந்துச்சு?
இப்போ இது இதற்கு தானேவா
இது ஒரு நல்ல நாள் பார்த்து.
ஒரு நல்ல பார்த்து சொல்கிறதுனா ஓகே. ஃபஸ்ட்டு சேது அண்ணாக்கும் எனக்குமான ஒரு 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 பாண்டிங்கை சொல்லிடுறேன். எல்லாரும் கேட்குறோம், ஆசைப்படுற விஷயம் தான். ஏன்னா நம்ம பார்த்தாலே எப்படி சேது நல்லா இருக்காங்கன்னு தான் கேட்பாங்க நம்மகிட்ட. ஸோ சந்தோஷமாக இருக்கும். என்னன்னா இப்போ ரீசெண்டாக படம் மகாராஜா இல்லை, மகாராஜா படத்தில் ஒரு ரோல் ஒன்று சொல்லியிருந்தாங்க. டேரக்டர்கிட்ட பேசணும், டேரக்டர் தரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ரோலை வந்து டேனி பண்ண வேணான்னு அண்ணன் தான் ஸ்டாப் பண்ணுது. யார்? சேது அண்ணன் தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே
இல்லை டேனி அந்த ரோலுக்கு கொடுக்காதீங்க, அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டார். சரி நான் உடனே ஓ அப்படியா, ஏன்னா பண்ண போகிறோம்னு நினச்சிருந்தேன், பட் பண்ண முடியல. நானே அப்படி சரி விட்டுட்டேன். சரி ஓகே எவ்வளோ படம் சொல்லிட்டு வந்துட்டு போகுது, வாய்ப்பு போயிடுச்சு போட்டு நான் அவனு விட்டுட்டேன். அப்புறம் நான் இந்த நம்ம தியேட்டர் இன்ஸ்டியூட் விஷயமா போய் அண்ணங்கிட்ட அடிக்கடி போய் பார்ப்பேன். அவர் நிறைய இன்புட் கொடுப்பாப்புல நம்ம ஆக்டிங் இன்ஸ்டியூட்காக. அப்போ பேசும்போது சொல்கிறாங்க, டேய் நான் அந்த படத்தில் உன்னை நடிக்க வேணாம் சொல்லிட்டேன்டா, உனக்கு அந்த கேரக்டர் கொடுக்கலாம் சொல்லிட்டா டேரக்டர்கிட்ட அப்படின்னாரு. ஆ சரி நான் ஓகே, நான் நோ ப்ராப்ளம், வேறு ஏதாவது நம்ம பெருசாக பண்ணுவோம். டேய் பெருசு இல்லைடா லூஸு, அந்த கேரக்டர் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்டா, அது ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணுற மாதிரி இருக்கும், அவனை நான் கழுத்தை வெட்டி சாவடிக்கிற மாதிரிலாம் இருக்கும், உங்ககிட்ட ஒரு இன்னசென்ஸ் இருக்குது, அது இருக்கட்டும், அது ரொம்ப நல்லா இருக்குது, சினிமாவுக்கு நீ நிறைய வரணும், வெயிட் பண்ணு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவசரப்பட்டு போய் பண்ணுறேன், ஏதோ ஒன்று தப்பாக முடிவு பண்ணிக்காத, உன் முகம் சினிமா ஒன்று கொடுக்கும், வெயிட் பண்ணு, நான் சொல்கிறேன் நீ நம்பு அப்படின்னா. ஆனால் சூப்பர்ண்ணா, இது இந்த இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரிஜெக்ட் ஆகிற படத்தை சொன்னால் இன்னும் பாசிட்டிவாக ஓடிருப்பானே அப்படின்னு.
ஓகே
இல்லைடா உண்மையாக நான் தான் சொன்னேன் இந்த விஷயத்த, எனக்கு தோணுதை நான் உனக்கு பண்ணேன் அப்படின்னாரு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு. இதுதான் ஒரு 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 மெச்சூரான நடிகனோட வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் வேலைன்றதை விட அவங்களோட தன்மை நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நம்ம போயிட்டு ஒரு ஆக்டர் இப்போ நீ தெரியும், அவங்க நாளைக்கு பெரிய லெவலில் வந்திருப்பாங்க, அவங்ககிட்ட போய் வாய்ப்பு கேட்டு அவரும் தரலேன்னு சொல்ல மூஞ்சி தூக்கின்னு போகிறத விட, அவர் என்ன உயரத்துக்கு போனாலும் நம்ம மேலே ஒரு அபிப்பிராயம் ஒன்று வைக்கிறாங்கல்ல. இப்போ இன்றைக்கி சினிமாவில் என்னவா இருக்கான், இவனுக்கு என்ன ஃப்யூச்சர் இருக்குன்னு தங்களால் கணிக்க முடியுதுல்ல. அந்த மாதிரியான முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு நல்ல மனசு உள்ள ஒரு ஆக்டர் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறது பெரிய விஷயம். இவருக்கு இனிமேட்டு பார்ட் டூ நீங்கள் சொன்ன மாதிரி நான் இதற்கு தனியாக பார்ட் டூ பண்ணாலும் சரி, அப்புறம் நம்ம ஒரு நல்லா பார்த்து சொல்கிறேன் பார்ட் டூ பண்ணாலும் சரி, அந்த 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 இணையே இருக்காது. நம்ம நூறு படம் அவர்கிட்ட பண்ணாலுமே பண்ணாத படத்தில் நம்மளை நினைக்கிறாங்களா ஒரு மூமெண்ட்டு, அது ஒரு பெரிய பாக்கியமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், பார்ட் டூ நீங்கள் வந்தால் நல்லா தான் ஓடும். ஏன்னா அந்த சீக்வன்ஸ்லாம் எடுக்கும்போது செம ஃபன்னு. சேதம்லாம் ஊந்து சிச்சிருந்தார். அந்த ஒரு அம்பு மேட்ரு ஒன்று, அம்பு அடிச்சு பேக்கில் சொல்லின்னு வருவோம்.
ஆமா.
அந்த சீக்வன்ஸ் உண்மையாக அழுத்துற மாதிரி நடிச்சுன்னு இருந்தாங்க. மூணு வாட்டி டேக்கு ரீடேக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிச்சுனே டாப்பில் சேதனை ஃபஸ்ட்டு ஒரு சிரிச்சிட்டாரு, அவர் திரும்பினார், என்கிட்ட கேமரா இல்லைன்னு திரும்பினார், திரும்பிட்டு சிரிச்சிட்டாரு. அப்புறம் நான் பேசிட்டேன், அவர் பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஒரு ஒரு சின்ன அது இப்போ நாலு மணிக்கு தலைக்கோணம் ஃபாரஸ்ட் ரூல் எத்துனுக்குறோம்.
ஓகே.
அன்றைக்கி தான் மூணு மணிக்கு யானைலாம் வந்து போயிடுதுன்னு சொல்லிட்டு வெடிலாம் போட்டு ரொம்ப ப்ரொடெக்ஷன் ஆகிறாங்க. அந்த நேரத்தில் இதுதான் ஒரு ஒரு பாண்டிங்கு. நான் ஒரு ஷூட் நடக்கும்போது ஒரு ஒரு ஃபன்னாக இருக்கும்ல, படத்தை தாண்டி ஒரு மெமரி எனக்கு கொடுத்துட்டு போகிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி விஜய் சேதுபதி கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல வைப் இருக்கும், நல்ல ஒரு மெமரி இருக்கும். முக்கியமாக இந்த படத்தை வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணது சேதண்ணன் தான். அது எனக்கு இன்னும் மகிழ்ச்சி.
ஓகே.
டேரக்டருக்கெலாம் கூப்பிட்டு விஷ் பண்ணார், படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே. சரி.
ஸோ யா,
உங்களை சுத்தி நீங்க இப்போ மகாராஜா படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அது எனக்கு சரியான இடம்ன்ற மாதிரி சொன்னீங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது வந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு சில டைம் கிடைக்காம இருக்கும், சில டைம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு உங்களை சுத்தி இந்த ப்ராசஸ் ஒன்று நடக்கும்போது அந்த ப்ராசஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அடிக்கடி கிடைக்காது நண்பா, அதான் உண்மையான விஷயம். ஆப்பர்ச்சுனிட்டினாலே எப்பயாவது கிடைச்சா அதுக்கு பேர் தானே ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ சான்ஸ் தான் அடிக்கடி கிடைக்கும். There are some சான்சஸ்ன்னுவாங்கல்ல, இந்த படம் போனால் இங்கே போய் கேட்டால் வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு. பட் ஆப்பர்ச்சுனிட்டினா அவங்க வேணாம் டேனி போனால் நல்லா இருக்கும்னு நம்ம ஸ்பெசிஃபையாக கேட்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்ம சினிமாவோட ஸ்ட்ரக்சரும் சரி, இப்போ இங்கே நடந்துட்டு இருக்க அந்த ப்ரொடக்ஷன் ஸ்ட்ரக்சரும் சரி, எதுவுமே நமக்கு வந்து ஒரு கேரண்டீடாக எதுவுமே கொடுக்காது. Not only for acting, also for direction கோவில் சப்போர்ட்டிங் கேரக்டர் கோ, எந்த ஒரு டெக்னீஷியனுமே கேரண்டீடாக எதுவுமே பண்ணாது. அன்டில் அன்லெஸ் நீங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் டீமோட சேர்ந்தீங்கன்னா மட்டுமே தான். உங்கள் டீம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஆச்சுன்னா there are some possibilities.
புரியுது.
So இவ்வளோ விஷயத்தை நம்ம யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் சினிமாக்குள்ளேயே நமக்கு ஆல்டர்னேட்டான என்ன விஷயங்கள் இருக்கோ அதை சார்ந்த விஷயங்கள் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து நடிச்சிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூப்பிட்ற படங்கள் போயினே இருக்கேன். வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு மூணு படமாக இப்போ பண்ணிடுறேன், போய் கமிட் பண்ணி பண்ணிடுறேன். ஸோ சும்மா இருக்கும்போது சும்மா இருக்கிறேன்னு இருக்கக்கூடாதுங்க. என்னுடைய துறையான தியேட்டரை பற்றி நான் அதில் ரெண்டு இப்போ என்கிட்ட ரெண்டு கின்னஸ் ரெக்கார்ட் இருக்குது தியேட்டர் ஆக்டிங்கில்.
ஓகே.
இப்போ நான் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் தியேட்டர் ஸ்கூலில் போய்ட்டு டிகிரி முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ நான் ஒரு தியேட்டர் இன்ஸ்டியூட் நான் தனியாக வச்சுருக்கேன் பசங்களை. ஸோ என் பங்கு வந்து பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் தான். இங்கே ஸ்க்ரீன் ஆஃபாக இருக்கும்போது நான் அங்கே கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிக்கிறேன். என்னால் ஒரு பத்து பேரை க்ரியேட் பண்ண முடியுது. என்னால் ஒரு I mean I mean age த்ரீலேருந்து age eighty வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு செஷன்ஸ் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ என்னால் ஒரு நாலு பேரை க்ரியேட் பண்ண முடியுது. அவன் வரட்டும், வளர்ந்து வரட்டும், அவனுக்கு இது எல்லாம் பேஷனேட்டாக இருக்கவங்க அவன் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டுமே, ஒரு ஒரு அகாடமிக் அகாடமி லெவல்லையும் சரி, ஒரு நாலேஜும் சரி, ஃபிசிக்கல் பர்ஃபார்மிங்காகவும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறோம்ல, அதுவே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். So most of the time நான் இதில் என்னை என்கேஜ் பண்ணிக்கிறேன். ஸோ that நமக்கு வெறும் நெகட்டிவிட்டியாக வராமல் இருக்கும். நம்ம இன்னும் சப்ரஸ்டாக இருக்கோமே, நமக்கு இன்னும் ஒரு லிஃப்ட் வரலையே, தமிழ் சினிமா நம்மளை எப்போ பார்க்க போகிறது, அது நடக்கணும், அது ஒரு ப்ராசஸ் போயிட்டே இருக்கணும், தப்பே கிடையாது. நமக்கு வரும் ஏதாவது ஒரு விஷயம் வரும். இப்போ மேபி ராபர் படம் நாளைக்கே சம்மர் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுதா, சரி இப்போ ப்ரெசன்டபிளாக யார் பெருசாக வில்லன்னு தெரியல, ஸோ டேனியை போடுவோம், அவன் லுக்கெலாம் இன்னும் கொஞ்சம் மாற்றுவோம், வேறு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரணும்னு யோசிக்கலாம். Young the young directors and new brains எல்லாம் யோசிக்கலாம். ஸோ அதுதான் நான் ஒரு சப்ஸ்டியூட் ப்ராக்ரஸிவ் ஐடியாவாக அதான் வச்சுருக்கேன்.
ஓகே
நம்ம எங்கேயும் ஹோல்டாகி உட்காந்துடக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சிச்சு உட்காந்து ஃபீல் பண்ணுறது எல்லாம் நம்ம ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். என்ன நமக்கு தெரிஞ்ச சினிமா சினிமாக்குள்ளேயே தான் ஓடி இருக்கும். அப்படி எதுவுமே பண்ண முடியலனா கூட நான் டெய்லி ஒரு படம் உட்காந்து பார்ப்பேன். பாண்டிக்கெலாம் தெரியும், டெய்லி ஒரு படம் பார்ப்பேன். அது என்ன காரணமாக அந்த லாங்குவேஜ் எதுவுமே கேட்க மாட்டேன். நாங்கள் ஒரு குரூப்பாக பேசிப்போம், மச்சான் இது பாரு நல்லா இருக்குடா, ஒரு ஒரு பத்து பிரெயின் பேசுவோம், மச்சான் இந்த படம் பாரு அந்த படம் பாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டெய்லி படம் பார்த்து இன்றைக்கி நான் நானூறாவது படம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டெய்லி ஒரு படம் பார்த்து பார்த்து போஸ்ட் பண்ணிகிட்ருப்பேன் ஒரு ரெண்டு மணி நேரம்.
ஓகே
ஏன்னா சினிமாவுக்கு நான் காலையிலேருந்து எந்திரிச்சு நைட் தூங்குறதுக்குள்ளே நான் இன்றைக்கி சினிமாவுக்கு என்ன பண்ணேன்னு யோசிக்கும்பொழுது இன்றைக்கி இருக்கிற ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் டைமை வந்து நான் சினிமாவில் விட்டுருக்கேன்றது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பார்த்து ஒரு போ ஒரு படம் போடுவோம். இது ஃப்யூச்சரில் நம்ம டிஸ்கஷன் யாராவது பசங்க கூட உட்காரும் போதும் சரி, வேறு ஏதாவது நம்ம ஸ்பாட்லேயே ஒரு டெவலப்மெண்ட்க்கோ ஒரு டெ ஒரு சீன் டெவலப்மெண்ட்க்கோ இல்லை ஏதாவது புதுசாக ஒரு இனோவேட்டிவாக பண்ணும்போது நமக்கு ஐடியாவாக கொஞ்சம் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக பார்த்துப்பேன். ஸோ பிடிக்குதோ பிடிக்கலோ, நீ கூப்பிடியோ கூப்பிட மாட்டியோ, நான் ஜெயிப்பணும் ஜெயிக்க மாட்டோம், அதெல்லாமே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் லைஃப் போகிறது சினிமாக்குள்ள தான், சந்தோஷமாக போயிட்டுருக்கு அது வரைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. நீங்க சொல்ற ஒரு ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போகணுன்ற விஷயம். படம் மார்ச் பதினாலு ரிலீஸ் ஆகுது.
ம்
படம் என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட மக்கள் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். ஸோ உங்க சார்பா நாலு பேரும் தனித்தனியா கேமரா பார்த்து சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ராபர் படம்.
ராபர் மார்ச் பதினாலு உலகமெங்கும் திரையரங்குகளில். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களை பூர்த்தி பண்ணும். வெறும் பொழுதுபோக்கு படமாக இல்லாமல் இது எல்லா எல்லா இன்டர்வியூலையும் ஆக்சுவலி சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இங்கேயும் அதை பதிவு பண்ண விரும்புகிறேன். வெறும் பொழுதுபோக்கு படமாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கருத்துள்ள விழிப்புணர்வு தர தர்ற படமாகவும் இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன படங்களை நீங்கள் தேட்டரில் பார்க்க வைக்கும்போது தான் நானும் சரி, என்ன மாதிரி வருகிற இளம் இள இளம் இயக்குநர்களும் சரி, அவங்களுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டாகும்.
கிரைம் த்ரில்லர் ஜானர் பிடிச்ச எல்லாருக்கும் இந்த சினிமா ஒரு கண்டிப்பாக ஒரு தீனியாக இருக்கும். முக்கியமாக இப்போ இருக்க யங் ஜென்ரேஷன் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு இந்த படம் ஒரு நல்ல ஒரு லேர்னாகவே இருக்கும். ஒரு கதைக்கு என்னெல்லாம் நம்ம எஃபோர்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி என்ன மாதிரி வேலைகள் வந்திருக்கு, ஸ்க்ரீனில் அது என்னவா பிரதிபலிக்கிறது, ஆடியன்ஸ் கிட்ட என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸை வாங்குது அப்படின்றத நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். So don't miss it. Coming March fourteenth Robber எல்லா தேட்டர்லையும்.
மார்ச் பதினாலு உங்களை நோக்கி திரையரங்குக்கு எங்கள் ராபர்ட் திரைப்படம் வெளியாகி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்போடே வாங்க, நிச்சயமாக நாங்கள் உங்களை திருப்திப்படுத்துவோம். நன்றி.
ராபர் படம் மார்ச் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் பார்த்து இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த படம் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணி நம்புகிறோம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ராபர் படம் மார்ச் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு என்னோட சார்பா, maalaimalar சார்பா ஒரு பெரிய வாழ்த்து உங்க எல்லாரையும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நீங்க நாலு பேரும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதெல்லாம் திரையில பார்த்து நாங்க எல்லாம் ரசிக்கணும். அதுக்கும் உங்களோட ச- எங்க சார்பா ஒரு பெரிய வாழ்த்து உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா உங்க நேரம், உங்களோட பேச்சு எல்லாமே ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. எனக்கும் நிறைய விஷயத்துல இன்ஸ்பயர் ஆகிற சில விஷயங்கள்லாம் நீங்களும் சொன்னீங்க. அதுக்கும் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you Maalaimalar, thank you.